நல்ல ஆசிரியரும் கவனக்குறைவான மாணவரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கேளுங்கள். ஒரு கிராமத்தில் ராஜா என்ற சிறந்த ஆசிரியர் இருந்தார். அவர் எப்போதும் மாணவர்களை அன்பாக கற்றுக் கொடுத்தார். கல்வியே வாழ்க்கையை உயர்த்தும் படிக்கட்டு என்று நம்பிக்கை கொண்டவர். அவரது வகுப்பில் அரவிந்த் என்ற ஒரு மாணவன் இருந்தான். அவன் புத்திசாலிதான், ஆனால் எப்போதும் கவனக்குறைவாக நடந்தான். பாடம் கேட்காமல் விளையாடிக் கொண்டே இருப்பான். வீட்டுப்பாடம் எழுதமாட்டான். ஆசிரியர் கோபப்படாமல் மெதுவாக கேட்டார். அரவிந்த், நீ நல்ல அறிவாளி. ஆனால் உன் கவனக்குறைவு உன்னை பின்தள்ளும். உன் திறமை வீணாகக் கூடாது. நாளை நீ பெரியவர் ஆக வேண்டும் என்றால் இன்றே உழைக்க வேண்டும். அரவிந்த் முதலில் சிரித்துவிட்டான். ஆனால் தேர்வு வந்ததும் அவன் எழுத முடியாமல் குழம்பினான். நண்பர்கள் எல்லாம் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தார்கள். அவன் மட்டும் தோல்வியடைந்தான். அவன் மனம் வருந்தி ஆசிரியரிடம் சென்றான். சார், நான் உங்களின் வார்த்தையை கேட்கவில்லை. அதற்காக இப்போது தண்டனை பெற்றுவிட்டேன். இனிமேல் நான் மாறுவேன் என்றான். ஆசிரியர் பாசத்துடன் சிரித்து, தவறு செய்தால் உணர்ந்து திருந்துவது பெரிய சாதனை. இன்னும் தாமதமாகவில்லை. இன்று முதல் முயற்சி செய். உன்னை நான் வழி நடத்துவேன் என்றார். அந்த நாளிலிருந்து அரவிந்த் உழைத்து படித்தான். அடுத்த ஆண்டு அவன் பள்ளியில் முதல் நிலை பெற்றான். அவன் மகிழ்ச்சியுடன் ஆசிரியரிடம் சொன்னான், உங்கள் அன்பும் ஆலோசனையும் தான் எனக்கு வாழ்க்கையை மாற்றியது. ஆசிரியர் பதிலளித்தார், கல்வி என்பது அறிவை மட்டும் தருவதல்ல. நல்ல மனமும் நல்ல பழக்கமும் தர வேண்டும். அதுவே உன் உண்மையான வெற்றி. இந்த கதை ஒரு நல்ல ஆசிரியரின் பாசமும் மாணவனின் திருந்தும் மனப்பாங்கும் வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறது என்பது.